வணக்கம். பெண்களாக பிறந்தவர்கள் மீது இந்த 3 வாசனைகள் வீசக்கூடாதுன்னு சாமுத்திரிகா லட்சணம் சாஸ்திர குறிப்புகள் சொல்லுது. சாமுத்திரிகா லட்சணம் பெண்ணின் அங்கம் மற்றும் குண அமைப்பை கொண்டு பலன்கள் குறிப்பிடப்படுது. லட்சணமான முகம் அப்படின்னு சிலரை சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதெல்லாமே பார்த்திங்கன்னா சாஸ்திரத்தின் அடிப்படையில் சொல்கிறது தான். இந்த சாஸ்திரத்தின் அடிப்படையில் பெண்கள் மீது வீசக்கூடாத வாசனைகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லா சாஸ்திரங்களும் பெண்ணுக்கு தனித்துவமான பலன்களை எடுத்துரைப்பதன் மூலமாகவே பெண் எவ்வளவு முக்கியத்துவம் வகிக்கிறாள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஒரு குடும்பத்தில் பெண் இல்லை அப்படின்னா அந்த குடும்பமே சிதறி போவதற்கு வாய்ப்புகள் அதிகம். என்னதான் ஆண் உழைத்து கஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் பெண்ணே அந்த சம்பாத்தியத்தில் குடும்பத்தை சரியாக திட்டமிட்டு நடத்துறதுனால பெண்களின் அரசாட்சியே அங்கே புரிவதா சொல்லப்படுது. புனிதமான பெண் குலத்தில் பிறந்தவங்க தங்களோட பிறப்பை எண்ணி எப்போதும் வருந்தக்கூடாது. கர்ம அடிப்படையில் வினைகளை அனுபவிச்சு தான் ஆகணும். நாம் அதற்காகத்தான் நல்லதை நினச்சி நல்லதை செய்யணும். நம் எண்ணத்திற்கு ஏற்பவே பலன்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. பெண்கள் மீது துர்நாற்றம் வீசக்கூடாது. அதனால் எப்போதும் பெண்கள் எந்த நிலைமையிலும் தினமும் குளிப்பதை தவிர்க்கக்கூடாதுன்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பெண்களின் மீது மாமிச வாசனை வீசக்கூடாது. புனிதமான பெண்கள் மாமிசத்தை சமைத்தாலும் கூட அந்த மாமிச வாசனை தன் மீது வராதபடி பார்த்துக்கணும். அந்த அளவிற்கு சுத்தமாக எதையும் சமைத்து பரிமாறணும். தன் உடையையும் எப்போதும் மாமிச வாசம் இல்லாமல் வச்சுக்கணும். பொதுவாக குளிச்சு முடிச்சுட்டு தான் சமைப்பாங்க. ஆனால் மாமிசம் சமைக்கிறவங்க சமைச்சிட்டு சமைச்ச உடனே குளிச்சிடுறது நல்லது. மாமிச வாசம் வீசும் பெண்களின் கையில் லட்சுமி வாசம் குறையும் அப்படிங்கிறது நியதி. அதனால உடலையும் உடையையும் நறுமணத்துடன் வச்சுக்கணும். அடுத்ததாக பெண்களின் மீது கற்றாழை வாசனை வீசக்கூடாது. கற்றாழை தெய்வீக அம்சம் பொருந்திய ஒரு மூலிகை செடி. இதிலிருந்து வடியும் மஞ்சள் நிற திரவம் ஒரு விதமான வாசனையை உண்டு பண்ணக்கூடியது. இது விஷத்தன்மை கொண்டது. அதனால தான் கற்றாழையை நன்கு நிறைய முறை தண்ணீர் ஊற்றி கழுவி பயன்படுத்தணும்னு சொல்கிறாங்க. இந்த கற்றாழை வாசனை பெண்களின் மீது வீசக்கூடாது. இது சாமுத்திரிகா லட்சணத்தை குறிக்கும்னு சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா வேம்பு. வேம்பு அப்படிங்கிறது அம்மனின் அம்சம் பொருந்திய ஒரு அற்புத மூலிகை மரம். வேம்பு வாசம் வீடுகளில் நிறைஞ்சிருக்கிறது நல்லது தான் அப்படின்னாலும் பெண்களின் மீது வேம்பு வாசம் வீசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. வேம்பு வாசம் வீசும் பெண்களிடம் குலவிருத்தி தடைப்படும். இது தெய்வீக வாசம் அப்படிங்கிறதுனால இந்த வாசம் பெண்களின் மீது எப்போதும் வீசிட்டு இருக்கக்கூடாது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.